ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாதத்துடைய பலன்கள் வந்து ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் இப்போ நான் சொல்லக்கூடியது. இந்த மாதம் வந்து அனுஷ நட்சத்திரம் ஏகாதசி திதியில பிறக்குதுங்க. இந்த மாசம் 20, 21 வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 20, 21 வந்து சந்திராஷ்டமம். இந்த தேதிகள்ல வந்து நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதும் பொறுமையாகவும் நிதானத்தோடையும் கையாளுறது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல இன்கம் வரும், அதே நேரத்துல செலவும் வரும். எந்த அளவுக்கு ஏன்னா 11ஆம் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லாபம் வருதோ அதே அளவுக்கு விரயமும் வரும். முக்கியமா வந்து எதுவும் சேர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையாதுன்னு வச்சுக்கோங்களேன். சனியோடைய வக்ரம் அது வந்து என்னன்னா, இப்பதான் நீங்க வந்து அஷ்டமத்து சனியில இருந்து வெளில வந்திருப்பீங்க. பட் ஆனா மறுபடியும் சனி வக்ரமானனால அந்த அஷ்டமத்து சனியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கும். பட் ஆனா பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப மனசுக்குள்ள போட்டு டீப்பா எடுத்துட்டு போக மாட்டீங்க, ஜாலியா இருப்பீங்க. அதே விஷயங்களை அப்படியே ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு தான் வந்து கஷ்டப்பட்டு பழகி போயிடுச்சுல, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த சனி வக்ரமானதுக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய லெவல்ல பாதிப்புகள் இருக்காது. குருவோடைய பார்வை இருக்கு, அதனால பிரச்சனை கிடையாதுங்க. இந்த 10ல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து தொழில் ரீதியா நல்ல மாற்றங்களும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. சில பேருக்கு வந்து என்னன்னா அந்த ஜூலை 22, 23க்கு அப்புறம் வந்து சிறு தூர பிரயாணங்கள் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. போட்டி தேர்வுகளுக்கு போங்க. அதுல திடீர்னு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஜஸ்ட் சும்மா போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஆடி மாசம் தானே அப்படின்னு வீட்டுல சொல்லியிருப்பாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். மிதுன ராசிக்கு இது சூப்பரான மாசம்ங்க. நல்ல இன்கம் வரக்கூடிய அமைப்புங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இன்கம் பார்க்க முடியும். உங்களுடைய லைஃப்ல வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க, கஷ்டங்களையும் பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே ஒரு அனுபவமா எடுத்துட்டு ஒவ்வொன்றா அடுத்தடுத்து கொண்டு போகக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதாவது ஒரு திடீர்னு ஒரு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்போ அல்லது வந்து புதுசா ஏதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, அதுக்கு உண்டான ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எந்த முயற்சியா இருந்தாலும் அதை எஃபர்ட் போடும்போது கண்டிப்பா அதுக்குண்டான பலன்கள் உங்களை தேடி வரும். படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல முன்பை விட நல்ல ஆர்வம் கொடுக்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். அதே நேரத்துல ராசியாதிபதி வந்து உங்களுக்கு வந்து 20, 25ஆம் தேதிக்கு மேல வக்ர சனியோடைய பார்வைப்படுற, உங்களுடைய ராசியாதிபதி புதன், அவர் வக்ர சனி பார்வைப்படுறனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பேசும்போதும் பழகும் போதும் இவங்க யாரு, இவங்க நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத அதை யோசிச்சு பேசுங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் யதார்த்தமா இருக்கிறவங்க. அது நீங்க நல்ல நாலேஜா இருந்தா கூட, அதாவது அவங்க நம்மளை வந்து ஏமாத்திருவாங்களா அப்படின்னு தெரியாது உங்களுக்கு. ஸோ அதனால வந்து சீக்கிரமா அதாவது நம்மளை அவங்க ஏமாத்திருவாங்களோ என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சீக்கிரமா யாரையும் நம்பாதீங்க. இந்த மாசம் வந்து சனியோடைய வக்ர பார்வையில இருக்கனால ரொம்ப நிறுத்தி நிதானமா ஹேண்டில் பண்ணணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா உங்களோட வெல்விஷர் கிட்ட கேளுங்க, அது தப்பே கிடையாது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான பொற்காலம்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியா அமையும். உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வந்து நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி கோவில், அதாவது புனித ஸ்தலம், கோவில் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போவீங்க. ஒரு சிலர் டூர் போறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் கிடைக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கி கொடுப்பாரு. அது பிஸ்னஸா இருந்தாலும் சரி, உத்தியோகம், ஏதாவது ஒரு நல்ல பார்ட்னர்ஸு, வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய ஆட்கள் கூடயே வந்து என்னன்னா பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மாதம் தான். உங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோட இருக்கணும். அதுவும் சந்திராஷ்டம நாள்ல மனக்குழப்பங்கள் இருந்தா கம்முன்னு நீங்க நடந்து போயிடலாம். வண்டி எடுத்துட்டு போகாம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.